எல்லாரும் எங்கள் மேரேஜை நடத்தி வச்சிங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கி. நானும் இளிச்சாக்கா என்னோட பொண்ணும் நாங்கள் மூணு பேரும் போய் என்னோட வீட்டை இவங்களுக்கு நான் காமிச்சிட்டு வரேன். அதுக்கப்புறமா அங்கே எங்கள் குவார்டர்ஸ் பக்கத்துலேயே ஒரு டென்ட் போட்டிருக்கோம். அங்கே நீங்கள் எல்லாரும் சாப்பிட போயிருங்கோ, நாங்களும் அங்கேயே வந்துடுறோம்.
சாப்பாடு இடத்த மட்டும் கரெக்டாக சொல்லுங்கள், நாங்கள் போயிருந்தோம். நீங்கள் எல்லாம் வீட்டெல்லாம் சுற்றி கித்தி காமிச்சிட்டு மெதுவாக வாங்க.
இளிச்சக்கா, பூர்ண வீட்டை போய் நல்லா பார்த்துட்டு வாங்க. அதுக்கப்புறம் அங்கே தானே போய் வாழ போறியோ?
நம்ம பொண்ணு இஷ்டம் தான் நம்ம இஷ்டம். நம்ம பொண்ணுக்கு நம்ம வீடு பிடிச்சால் அங்கே இருக்கட்டும், இல்லைன்னா நாங்கள் அந்த பழைய வீட்டுக்கே போகிறோம்.
பழைய வீடு ரொம்ப அடி வாங்கியிருக்கோம். நீர்லாம் அங்கே இருந்துக்கிட மாட்டீரு. நீர் ஒவ்வொரு வீட்டில் இருக்கிறோம், நாங்கள் இங்கே இருக்கோம். அதுக்கப்புறம் நம்ம ஒரு வீடு வாங்கிட்டு ஒன்றா இருப்போம்.
இல்லை, நானும் நிமில் கூட அந்த அடி வாங்கினே வீட்டிலே இருக்கிறேன்.
நல்ல மனுஷனாக இருக்காரு. ஒரு பேங்க்ல வேலை பார்க்கோங்கிற பெருமையும் இல்லை, எதுவும் இல்லை. நல்ல மனுஷனாக இருக்காரு.
கார் இப்போ வந்துடும். நம்ம மூணு பேரும் நம்ம வீட்டை போய் சுற்றி பார்த்துட்டு வருவோம்.
ஆ சரி.
கார் வந்தாச்சு, கார் வந்தாச்சு. பொண்ணு மாப்பிள்ளை பொண்ணுடைய பொண்ணு எல்லாரும் போங்கோ.
பாய் பாய் இளிச்சக்குட்டி, லஞ்சில் மீட் பண்ணுவோம். பரவாயில்ல, நல்ல ஜொயிங்கிற கார்ல போயிட்டாவுல. நம்ம எதுக்கு இங்க நின்னுக்கிட்டு இருக்கோம்? வாங்க, அந்த சாப்பாடு போடுறதுக்கு ஏதோ ஒரு இடம் சொன்னார, குவார்டர்ஸ், அங்க போவோம். சுந்தரி மைனியோ, அவர் பேங்க் குவார்டர்ஸ் நிறைய எந்த பேங்க்னு கேட்கலையே. எனக்கு தெரியும் டி விமலா, நான் எத்தனை வாட்டி இந்த பேங்க் போயிருக்கேன், ஏபிசிடி பேங்க்.
சரி, என்ன இன்னும் நின்றுக்கிட்டு இருக்கோம்? ஆளாளுக்கு அவங்க புருஷன் மாதிரி பைக்கில் ஏறுங்க. மற்ற ஆளுங்க ஒரு ஃப்ரீ பஸ்ஸை பிடிங்க, போவோம்.
ஆமா, என் கூட ஒரு ரெண்டு மூணு பேர் பைக்கில் வாங்க, நான் கூட்டு போறேன். மத்த ஆளுக்கு அவங்க புருஷன் கூட போங்க, மித்த அளவோ பஸ்ல போங்கடி. ஒரு வழியா கல்யாணம் முடிஞ்சதுப்பா. இப்பதான் நிம்மதியா இருக்கு. இன்னும் ரெண்டு பிசாசுல எப்படி சமாளிக்க போறோம்னு தெரியல. ஒண்ணு அந்த அலெக்ஸ், இன்னொன்னு இந்த பானுமதி.
மாலையும் கழுத்துமா அவங்க ரெண்டு வரையும் பானுமதி அக்கா பார்த்து என்ன ரகலை பண்ண போதும், அதை நினச்சாலே வயித்த கலக்குது.
என்ன பண்ண முடியும்? தாலி கட்டியாச்சு, அவங்க ரெண்டு பேருக்கும் விருப்பப்பட்டு கல்யாணம் பண்றாவோ. இவ புதுசா வந்தவ நடுவுல வந்துகிட்டு ஆட்டம் போட்டாளைதான்.
சரி வாங்க, என்ன நடக்குன்னு பார்ப்போம்.
நம்ம வீடு வந்துட்டு, நம்ம வீடு வந்துட்டு. முனிஸ்மா, நம்ம வீடு வந்துட்டு, வாங்க பார்க்க போகலாம்.
ஆ சரிப்பா.
சரோ டார்லிங், நான் நிம்மளுக்கு ஒரு பாட்டு படிக்கிறேன் கேளுங்கோ. என்னோடு வா வீடு வரைக்கும், என் வீட்டை பார் என்ன பிடிக்கும்.
<laughs> மொட்டையர் நல்ல ரசனையான ஆளா தான் இருக்காரு, நல்ல பாடுதார.
இது நம்ம வீட்டில் என்ட்ரன்ஸ்லேயே கார்டன் வச்சிருக்குதோ. நிம்மளுக்கு என்ன செடி வேணாலும் வைங்கோ.
அப்பா, ரோஸ் செடி நிறைய வாங்கி வைப்போம், நல்லா இருக்கும்.
பொண்ணு, நிம்மளுக்கு கார்டன் பிடிச்சிருக்கா?
ரொம்ப பிடிச்சிருக்குப்பா. எங்க வீட்ல இதெல்லாம் கிடையாது. முதல்ல ஒரு ரூமு, அப்புறம் ஒரு பெட்ரூம், அப்புறம் ஒரு சின்ன கிச்சன் தான். இந்த கார்டன் ரொம்ப அழகா இருக்குப்பா.
நம்ம பொண்ணு, நம்ம இங்கே வந்துருவோமா?
அது மட்டும் கொஞ்சம் யோசிச்சு சொல்றேன்ப்பா. லெப்ப குட்டி, நீ சொல்றதாம் டி. நீ இங்க இருக்கனால நம்ம இருப்போம், அங்க இருக்கனால இருப்போம், சரியா? ஆ சரிம்மா.
இது நம்ம வீட்டு ஹாலு நல்லா இருக்குதா?
எப்படிப்பா இவ்வளவு நீட்டா வச்சிருக்கீங்க?
ஹாஹாஹா. நம்மளுக்கு பேங்க் முடிஞ்ச அப்புறம் வேற வேலையே கிடையாது. நான் இதெல்லாம் க்ளீன் பண்ணுவேன், அப்புறம் எல்லாம் சுத்தம் பண்ணுவேன். பாத்திரம் கூட நானே க்ளீன் பண்ணிடுவேன்.
பரவாயில்ல, நல்லா ஒழுக்கமான ஆளா தான் இருக்கீரு.
எனக்கு ரொம்ப க்ளீனாக இருக்கிறது ரொம்ப பிடிக்கும். எப்போவுமே சுத்தமாக வச்சுக்கிட்டே இருப்பேன்.
மேனேஜர் என்கிட்டலாம் அது எதிர்பார்க்காதீரு. நமக்கு சுத்தம்லாம் கொஞ்சம் கம்மி தான், அப்படிக்கு இப்படி தான் இருக்கும். பார்த்துக்கிடுங்க. இந்த வீட்டெல்லாம் நல்லா அழுக்கு வீடாக்கி விட்டுருவேன்.
ஹஹஹஹா. நிம்லி இந்த வீட்டை என்னனாலும் பண்ணலாம், நமக்கு கோபமே வராது. லெப்பைக்குட்டி வா, அடுத்து பார்க்கலாம்.
ஆமா, அப்பா வீட்ல பெரிய டிவி எல்லாம் வச்சிருக்காங்க பத்தியா? நீ நல்ல சீரியல் பார்க்கலாம். <laughs> சரி இல்லைங்க பார்க்க பழக்கடையில நமக்கு நேரம் போயிரும்.
சரோ, இனி பழக்கடையெல்லாம் வேண்டாம். நீ வீட்டிலே ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தாலே போதும். முனிஸ் வேலைக்கு போது, நான் வேலைக்கு போறேன். பழக்கடையெல்லாம் க்ளோஸ் பண்ணிரோ.
அப்படிலாம் பேசாதீங்க மேனேஜரு, அதெல்லாம் க்ளோஸ் பண்ணக்கூடாது. அது என்னுடைய வாழ்க்கையே மாத்துனது அந்த பழக்கடை தான். அந்த வக்கீல் தம்பி எனக்காக கஷ்டப்பட்டு கடன் வாங்கி வச்சு கொடுத்தான். நான் அதை தான் இருப்பேன். அது எனக்கு ஒரு அடையாளம். நான் எதுக்கு வீட்டில் சும்மா தண்டமாக உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு, அது பாட்டுக்கு ஓடுற வரைக்கும் ஓடட்டும்.
நிம்மல் இஷ்டம்மா. இது நம்மளோட டைனிங் ஹாலோ. இங்கே சாப்பிடலாம், உட்காந்து நம்ம நிறைய பொருளை பேசலாம்.
ஆ நல்ல பேசுறீர, பொருளெல்லாம் பேசுறீரா? அதெல்லாம் இந்த வாரத்தெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்க.
சரோ, இது நம்ம பெட்ரூமு. நீனு நானு முனிசு எல்லாரும் இங்கே தான் தூங்கணும். இங்கே ஏசி இருக்கோ, லைட் இருக்கோ, சோஃபா இருக்கோ, எல்லாமே இருக்கும். ரொம்ப நல்லா இருக்கும். லெப்பைக்குட்டி, இந்த பெட்ரூம் நல்லா இருக்காமா?
ரொம்ப கிளீனா ரொம்ப அழகா இருக்குப்பா.
நீயும் அம்மாவும் கட்டிலே படுத்துக்கோங்கோ. நான் இந்த சோஃபாலையிலே தரையிலே படுத்துக்குவேன்.
ஐயோ அதெல்லாம் வேண்டாம்ப்பா.
நிம்மல் இஷ்டம். இன்னொரு ரூமும் இருக்கு. நீங்க எங்கனாலும் தூங்கலாமா? நல்லா இருக்கும், சுத்தமா இருக்கும்.
பொம்பளையால் கூட இவ்வளவு சுத்தமா வச்சிருக்க மாட்டாளோ, அழகா வச்சிருக்காரு. இவர்கிட்ட எப்படி நான் இருக்க போறேன்னு தெரியலையே, நமக்கு இவ்வளவு சுத்தம் வராதே.
சரோ, இது உன்னோட டிபார்ட்மெண்ட் கிச்சனும். இதுல எல்லாமே இருக்கும். நீ என்னனாலும் பண்ணிக்கலாம். பெரிய ஃப்ரிட்ஜ் இருக்கோ, அப்புறம் அங்கே மைக்ரோவேவ் இருக்கோ, எல்லாம் இருக்கோ. சமைக்கலாம். இங்கே படுத்து கூட தூங்கலாம்.
ஐ எவ்வளவு பெரிய ஃப்ரிட்ஜ், என்னை விட பெருசா இருக்கு.
ஆமா, நிம்மல் விட அது பெருசுமா.
பாதி நேரம் கடையில வாங்கி திங்கிறதுக்கு எதுக்கு இதான் பெரிய கிச்சனு?
நோ சரோ, கடலே ரொம்ப சாப்பிட்டா ஹெல்த் பாதிக்கும். நீ இனிமேல் இங்கே நல்லா சமைக்கலாம். உனக்கு என்னென்ன டிஷ் தெரியுமோ சமைச்சு கொடு, சரியா?
டிஸ்ஸா டிஸ்ஸு எனக்கு தெரிஞ்சது சாம்பார் ஒன்று, புளிக்குழம்பு, இந்த ரசம். அதே என் மாவ விஷம் மாதிரி இருக்கும்பா, வேற என்ன தெரியும்?
யூடியூப் பார்த்து கத்துக்கோமா.
சரிதான் சரிதான். அப்பா நீங்க கவலைப்படாதுங்க, எனக்கு சமையல நல்ல இன்ட்ரெஸ்ட் உண்டு, நான் பாத்துக்கிறேன். நான் வேலைக்கு போறதுக்கு முன்னாடி சமைச்சிட்டு போறேன்.
பரவாயில்லைம்மா, நீனும் வேலைக்கு போகணும், நானும் வேலைக்கு போகணும். நம்மளே நல்லா பார்த்துக்கிறதுக்கு தான் சரோ இருக்கும்.
<laughs> என்னையும் நீங்க நல்லா பாத்துக்கணும். ஆமா, எனக்கு சோறு கறி யாரும் பொங்கி வச்சா திங்கிறதுக்கு நல்லா பிடிக்கும்.
ஓகே சரோ, ஒரு நாள் நான் நிம்மளுக்கு சமைச்சு கொடுக்குறேன். ஒரு நாள் நீ நமக்கு சமைச்சு கொடு. ஒரு நாள் நம்ம லெப்பை கூட்டி நமக்கு சமைக்கும்.
எல்லாரும் சமைச்சு சந்தோஷமா இருப்போம்.
முனிஸ் குட்டி, இது எக்ஸ்ட்ரா ரூமு. நான் இங்கே சில நேரம் புக்ஸ் படிப்பேன், ரெஸ்ட் எடுப்பேன். நீ நிமில் வேலை சம்பந்தமா இங்கே யூஸ் பண்ணிக்கலாமா? இங்கே லேப்டாப் இருக்கும், புக்ஸ் இருக்கும், எல்லாமே இருக்கும். நீ இங்கே மைண்ட் ரிலாக்ஸாக புக் ரீட் பண்ணலாம், அப்புறம் ட்ரா பண்ணலாம், சிஸ்டம் இருக்கும். நீ என்னனாலும் பண்ணலாம். இங்கே உனக்கு நல்லா இருக்கும்.
ரொம்ப அழகா அடுக்கி வச்சிருக்கீங்கப்பா. ரொம்ப நீட்டா இருக்கு. எல்லாமே ரொம்ப ரொம்ப நீட்டா இருக்கு.
ஹஹஹஹா, தேங்க்யூமா.
புக்கு படிக்கிறதுக்குனே ஒரு ரூம் வச்சிருக்காரு. அது நல்லா நீட்டா தொடச்சி பெருக்கி வச்சிருக்காரு. நம்ம உண்டான காலையே குப்பை குழியா போட்டிருப்போம்.
இதுதான் நம்ம வீடு. பிடிச்சிருக்குதா?
ரொம்ப பிடிச்சிருக்குப்பா. அப்பா கொஞ்ச நாள் அந்த வீட்ல இருந்துட்டு அப்புறமா இங்க வருவோமா?
ஓகே ஓகேம்மா, நானும் அங்கேயே நிம்மல் கூட இருக்கிறேன்.
அப்பா எங்க வீடு இந்த அளவுக்கு சுத்தமாவும் நீட்டாவும் இருக்காது. உங்களால இருக்க முடியுமான்னு எனக்கு தெரியல.
நம்ம எல்லா இடத்துலையும் இருப்போமா? சரி, அப்ப நம்ம நம்ம வீட்டுக்கு போவோமா?
ஆ சரிப்பா.
சரோ, நிம்மல் அந்த வீட்டுக்கே நம்ம போகலாம். முனிஸ் சொல்லும் போது இங்கே வருவோம்.
ஆ சரி மேனேஜரே.
சரோமா, மேனேஜரே மேனேஜரே கூப்பிட வேண்டாம், சரிங்கோ சொல்லுங்கோ.
சரிங்க.
That's my girl.
ஏ என்ன அதுக்குள்ளே வீட்டெல்லாம் சுற்றி பார்த்துட்டு வந்தாச்சா?
ஆமாட்டி, வீடு நல்லா சூப்பரா வச்சிருந்தாரு. சுத்தமா இருக்கு. நீ போனாதான் குப்பையாக்கி விட்டுருவியே. போட்டி கீதா, அதான் நானும் சொன்னேன் அவர்கிட்ட. இப்ப எங்க கிளம்பியாச்சு?
நம்ம சரோவோட பழைய வீட்டுக்கு போறோம்.
கல்யாணம் ஆன நாள் அதுவுமா அந்த பழைய வீட்லயே போய் இருக்க போறியோ? அங்க குப்பை கூடையால போட்டு வச்சிருப்பா. புது வீட்டுல இருந்துட்டு வர வேண்டியதானே?
இல்லை, நம்ம பொண்ணும் ஆசைப்படுது இங்கே தான் இருக்கணும், அதான் நாங்கள் வந்துட்டோம்.
ஏட்டி முனிசு, உனக்கு சும்மா வாட்டி லெப்பன் பேர் வச்சிருக்கு. நல்லா புது வீட்டில் இருக்கிறத விட்டு இந்த ஓட்ட ஓட்ட சில பேர் இருக்கணும் இங்கேயோ.
நெட்டை பொண்ணு, ப்ளீஸ் நம்ம பொண்ணை திட்டாதீங்கோ. நம்ம பொண்ணு எங்கே விருப்பப்படுதோ அங்கே நாங்கள் இருப்போம். நீங்கள் அந்த மாதிரி பேச வேண்டாம்.
ஏ ஆத்தா, என்ன கோவம் வருது? சரியப்பா, உங்கள் பொண்ணை பேசலை, போங்க போய் குப்பையில் போய் உருளுங்க. யாத்தாடி வந்துட்டே பிசாசு.
மேனேஜரே, என்ன இது கோலம்? எங்க போய் ரெண்டு பேரும் நடிச்சிட்டு வரீங்க? டிராமா தானே இது? எந்த சேனலுக்கு பிராங்க் பண்ணிருக்கியோ?
ஏய், எங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. சரோகலத்திலே தாலி தொங்குதோ. நிம்மல் இனி நம்ம வழிக்கு வரக்கூடாது.
நோ, இல்ல, இதை என்னால ஏத்துக்கவே முடியாது.
பைத்தியம் பிடிச்ச குரங்கு மாதிரி கத்தாம வீட்டுக்கு போங்க. மதியானம் சாப்பாடெல்லாம் போடுறோம், வரீங்களா?
இல்ல இல்ல, நான் இதை ஒத்துக்க மாட்டேன். இல்ல, கல்யாணம் ஆவல, இது கனவு, இது கனவு. இல்ல, இது பொய், இது பொய், இது பொய். அனுமதி மெண்டல் ஆயிராத.
வாயை மூடிட்டி பூசணிக்கா மூஞ்சி, உனக்கு ஒரு can back ஒரு கேடு. மினிக்கிட்டு போயிருக்கா பாரு. தங்கச்சி ஆசைப்பட்டவன் வேற ஒருத்தைய கல்யாணம் பண்ணிருக்கான், எப்படி போயிருக்கா பாரு. நீ எல்லாம் விளங்கவே மாட்ட, நீ நாசமா போவ. ஏய் போட்டி, ஒருத்தருக்கா சாப்ப விட்டுக்கிட்டு இருக்காத, வழிய மறிக்காத போட்டி. இல்ல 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 இல்ல, இது போய் இது போய் நான் ஏத்துக்க மாட்டேன். மேனேஜர் மேனேஜர் எனக்கு தான், மேனேஜர் என்னதான் கல்யாணம் கட்டிக்கணும். மேனேஜர் மேனேஜர் மேனேஜர், முடியாது முடியாது, இதை நான் ஒத்துக்கவே மாட்டேன், நான் போக மாட்டேன், நான் வழிய விட மாட்டேன்.
ஏக்கா புரிஞ்சுக்கோங்கக்கா, ரோட்ல கிடந்து அழுது உருளனால எதுவும் மாற போறது இல்லக்கா. அவங்க ஒரு வருஷமா லவ் பண்ணிட்டு இருக்காவோ. நீங்க ஒரு மாசம் வந்துக்கிட்டு இந்த மாதிரிலாம் பண்றது கொஞ்சம் கூட நியாயமே இல்லை.
ஏட்டி அந்த சரவணன் சைக்கோ சரவணன் நல்ல குணமா இருக்காமட்டி, உன்னை படமா வரைஞ்சு வச்சிருந்தானாட்டி சொன்னாவோ, அவனை கல்யாணம் கட்டி சந்தோஷமா இருட்டி. நீ கெட்டிக்க, நீ அவனை கல்யாணம் கட்டி சந்தோஷமா இருட்டி. பீத்த சிரிக்கி. இது ஏன் டைலாக்லாட்டி? தப்பு தப்பா பேசிக்கிட்டு இருக்காதட்டி, வழிய விடு. பொண்ணு மாப்பிளையும் போட்டோம். இந்த வழக்க விழுந்த கிழவனும் இந்த வீணா போன கிழவியும் பொண்ணு மாப்பிள்ளையா, நான் இதை ஒத்துக்கவே மாட்டேன்.
ஆமா, உங்களுக்கு மட்டும் பதினெட்டு வயசு ஆகுது, அவங்கெல்லாம் கிழவன் கிழவி. போமா தூர.
பாரு இந்த பாரு, உன்னை விட மாட்டேன், உன்னை விட மாட்டேன், உன் சங்க கடிச்சு ஒரு ரத்தத்தை உரிய போறோம், நான் விட மாட்டேன். பானுமதி மெண்டல் மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காத, அவரை விடு.
ப்ளீஸ் பானு, புரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு நல்ல லைஃப் கிடைக்கும். நீங்க விரும்புறீங்களே விட உங்களே விரும்புனாங்களே நீங்க கல்யாணம் பண்ணா உங்கள் வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும்.
உன் வாய் இன்னைக்கு உடைச்சிருவேன். மொட்டை தலையா என்னை ஏமாத்திட்டிய, என்னை ஏமாத்திட்ட, என்னை ஏமாத்திட்ட. சும்மா தேவையில்லாம பண்ணிட்டு இருக்காதீங்க, கையை எடுங்க. முடியாது முடியாது, தாலியை கரட்டி வீசுங்க. இந்த கல்யாணம் செல்லுபடி ஆகாது, இந்த கல்யாணம் இல்ல, இது உண்மை இல்ல, இது உண்மை இல்ல.
சரிதான், மெண்டல் ஆஸ்பத்திரியில பிடிச்சு கொடுங்க இந்த மெண்டலை. கிறுக்கு மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கேன். நல்லா நல்லது என்ன பண்ணிக்கிட்டு இருக்க நீ?
பானுமதி, புரிஞ்சுக்கோங்க. நம்மளுக்கு கல்யாணம் ஆயிட்டு நம்ம வாழ்க்கையை தொந்தரவு பண்ண வேண்டாம். நானும் பொறுமையா பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். தூக்கி வீசிடுவேன்.
ஓஹோ, தூக்கி வீசுற அளவுக்கு நான் கேவலமான ஒரு குப்பையா போயிட்டேனா? இனி வாரேன். எம்ம இந்த மெண்டல் என்ன செய்யப்போதுன்னு தெரியலையே. எதுக்கிட்டி மண்ணலிட்டு வர? என் வயிறு எரிஞ்சு சொல்லுதே, என்னை ஏமாத்துற மேனேஜர் இந்த இளிச்சக்காவும் நல்லாவே இருக்க மாட்டாங்க, மண்ணோட மண்ணா போவாங்க. ஜெய் ஜண்டக்க ஜண்டா. ஏய் பைத்தியமே போ, கல்யாணம் ஆகி வந்தவங்க மூஞ்சில மண்ணள்ளி போட்டுட்டு நீ வழங்குவியாட்டி?
கிறுக்கு முத்தி போச்சு அதுக்கு.
பரவாயில்லையே, அவங்க மன அழுத்தத்திலே இருக்காங்க, அவங்களே விட்டுருங்கோ. மண் ஒன்றும் கேவலம் கிடையாது. மண்ணுடைய ரேட் உங்களுக்கு தெரியுமா? வீடு கட்டுறதுக்கெல்லாம் மண் எவ்வளோ ரேட் போகுது தெரியுமா? மண் மாதிரி நாங்கள் போனால் நல்லா தான் இருப்போம். உங்கள் சாபம் எங்களை ஒன்றும் பண்ணாது. நீங்கள் வழியே விடுங்கோ.
ஏய் மேனேஜரே, உன் தேதியில குளிச்சு வச்சுக்கோ இந்த நாளை. இனி என்னென்னலாம் நீங்க ரெண்டு பேரும் பாடுபட போறீங்கன்னு பார்க்க தான் போறீங்க. உன் மவ இருக்க அப்புறம் அந்த குட்டச்சி, அவ யாரு? முனிசு, அவளுக்கும் சேர்த்துதான். அவ இது எல்லாத்தையும் நடத்தி வச்சா பாரு. அவ காதலை நான் கெடுத்து விடுதே.
நம்ம பொண்ணு நம்ம ஒய்ஃபுக்கு ஏதாவது ஒண்ணுன்னா நாமல் சும்மா பார்த்துட்டு இருக்க மாட்டோம். நிமல் மண்டையே ரெண்டாய் பிளந்துருவோம்.
இனி ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு தூக்கமே வரக்கூடாது. இனி ஒவ்வொரு நாளும் நீங்க வேதனையோடி தான் வாழணும், வேதனையோடி தான் இருக்கணும். உங்க வேலைக்கு போற இடம், நீங்க தூங்குற இடம், நீங்க சாப்பிடுற இடம், எல்லா இடத்துலயும் வந்து உங்களுக்கு எப்படி குடைச்சல் கொடுக்குங்கிறத மட்டும் பாருங்க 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 இந்த பானுமதியுடைய ஆட்டத்தை.
அதான் தினமும் ஆட்டத்தை பார்த்துக்கிட்டு இருக்கோம்லப்பா. இடத்த காலி பண்ணு. தள்ளு தள்ளு, நவரு நவரு, கிளம்பு கிளம்பு, காத்து வரட்டும்.
இதுக்கு உறுதுணையா இருந்த அத்தனை பேரை வாழ்க்கையை நான் காலி பண்ணாம விட மாட்டேன். நீங்க யாரும் நிம்மதியா ஒரு நாள் கூட சோறு கறி திங்க கூடாது, தண்ணி குடிக்க கூடாது. உங்க அவ்வளவு வரையும் நான் வேதனையோட உச்சத்துக்கு கொண்டு போய் சந்தோஷத்தோடி சிரிப்பேன். எப்படி சிரிப்பேன் தெரியுமா? ஆஹா ஹா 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 ஆஹா அப்படி சிரிப்பேன்.
ஏ பிறவி பைத்தியமே, வழியை விடு. ஏ அப்பா என்ன வரதுக்கு வருது சை.
போறேன் போறேன். என்னைய பைத்தியம் மெண்டல் கிண்டல் அடிச்சு அவ்வளவு வெறும். இவ ஒரு டெரரு. இவளை பார்த்தாலே பயம் வரணும். வரும், வர வைக்க. மேனேஜர் சார், அவ ஒரு மாதிரி மெண்டல் ஆயிட்டா. நீங்க எதுவும் மனசுல வச்சுக்கிடாதீங்க. இழிச்சக்க எதுவும் நினைச்சுக்கிடாதீங்க. முனிஸ் எதுவும் நினைச்சுக்கிடாதம்மா. நீங்க போங்க. கல்யாணம் இல்லாதமா கிறுக்கு மாதிரி பண்ணிட்டா.
இல்லட்டி, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, இது எதிர்பார்த்ததுதான். சரி வாங்க, நம்ம போவோம். நம்ம மெண்டல் நம்ப முடியாது. ஏதாவது பெருசா பண்ணிடுவாளோன்னு பயமா இருக்க. என்ன செய்ய போறான்னு தெரியல. நீ ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருத்தருக்கும் குடைச்சல்லாம் கொடுக்கும் இந்த மெண்டல்.